தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இளைஞர்கள் மத்தியிலே இருக்கிறது இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்த வேண்டும் நோக்கத்திலே என்னுடன் அத்துணை நம் இயக்கத்தை சார்ந்த நிர்வாகிகள் இரவு பகலும் இங்கே பணியாற்றிக் கொண்டு இந்த மாநாட்டு திடலை தயார் நிலையில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் வேகமான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது இந்த மாநாடு அமைதியான முறையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக நடக்கும் எங்களுடைய நிர்வாகிகள் குறிப்பாக தொண்டர்களுக்கு பல அறிவுரைகள் எல்லாம் சொல்லியிருக்கின்றோம் அமைதியாக வந்து இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு இங்கே மாநாட்டில் சொல்கின்ற செய்திகள் எல்லாம் உள்வாங்கி வீட்டுக்கு அமைதியாக செல்ல வேண்டும் என்று நாங்கள் பல முறை வலியுறுத்திருக்கின்றோம் மாநாட்டுக்கு வருகின்ற அந்த பாதை இந்த ரூட்டும் சொல்லியிருக்கிறோம் எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த ரோட்ல வரணும் எப்படி வரணும் எங்க பார்க்கிங் இருக்கிறது பேருந்து விலங்கு நிறுத்தலாம் வேன் விலங்கு நிறுத்தலாம் எல்லாம் வந்து திட்டமிட்டு சொல்லியிருக்கின்றோம் காவல்துறை முழு ஒத்துழைப்பு தருகிறார்கள் அந்த வகையில் இந்த மாநாடு வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்று எண்ணம் இந்த மாநாட்டினுடைய நோக்கமே சமூக நீதி சமூக நீதி அடிப்படையில் இந்த மாநாடு சாதி வாரிக்கான கெடுப்பு மாநில அரசு நடத்த வேண்டும் மத்திய அரசு நடத்துவோம் என்று அறிவித்திருக்கின்றார்கள் அதற்கு மருத்துவர் ஐயா அவர்கள் சார்பிலும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலும் மோடி பிரதமர் மோடி அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளையும் வார்த்தைகளும் தெரிவிக்கின்றோம் மருத்துவர் ஐயாவுடைய நாற்பத்தி ஐந்து ஆண்டு கால கோரிக்கை அது போராட்டம் அது எத்தனையோ பிரதமர்களை மருத்துவர் ஐயா அவர்கள் சந்தித்தார்கள் கடந்த காலத்திலே ராஜீவ்காந்தி அவர்களையும் பி பி சிங் அவர்கள் வாஜ்பாய் அவர்கள் மன்மோகன் சிங் அவர்கள் மோடி அவர்களை சந்தித்து இறுதியாக இப்பொழுது மோடி அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள் அது போதாது எங்களுக்கு எங்களுக்கு தமிழக அரசு ஜிதிவாரி கணக்கெடுப்பு சர்வே இந்திய புள்ளிய விவரம் சேகரிப்பு சட்டம் இந்தியன் சர்வே சர்வே எடுக்கணும் தான் தமிழ்நாட்டில் உள்ள பின்தங்கிய மக்கள் முன்னேற முடியும் உதாரணம் இடஒதுக்கீடு பெறுகின்ற மக்கள் அதாவது தமிழ்நாட்டில் முன்னூத்தி எழுபத்தி ஏழு சமுதாயங்கள் இடஒதுக்கீடு பெறுகிறார்கள் அதாவது அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு பெறுகிறார்கள் அதில் எம்பிசி இருபது பி சி முப்பது எஸ்சி பதினெட்டு எஸ்டி ஒரு பர்சன்ட் எங்களுடைய நோக்கம் என்னன்னா இந்த அறுபத்தொன்பது இடஒதுக்கீடு பெறுகின்ற மக்கள் யாருக்கு கிடைக்கல யார் யார் அதிகமா தட்டி செல்கிறார்கள் யாருக்கு இன்னும் போதல யாருக்கு சுத்தமா கிடைக்கல இது தெரியணும்னா மாநில அரசு தான் கணக்கெடுப்பு நடத்தணும் மத்திய அரசு கணக்கெடுப்பு நடத்த முடியாது மத்திய அரசு நடத்துகின்ற கணக்கெடுப்பு ஒரு மேக்ரோ லெவல் தமிழக அரசு எடுத்தால் அது மைக்ரோ லெவல் அதாவது மத்திய அரசு ஜாதி வாரி கணக்கு நடத்தினா அது வரும் ஐந்து கேள்வியோ ஆறு கேள்விகள் தான் கேட்பாங்க மாநில அரசு தமிழக அரசு எடுத்தால் கிட்டத்தட்ட எழுபது கேள்விகள் எழுபத்தைந்து கேள்விகள் கேட்கணும் தெலுங்கானால எழுபத்தைந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க ஐம்பத்தி ஆறு முதல் கேள்விகள் பத்தொன்பது துணை கேள்விகள் அது கேட்டு அத்துணை புள்ளி விவரங்கள் சேகரிச்சா அது மாநில அரசு தான் பண்ண முடியும் தமிழ்நாடு அரசுக்கு நிதி இருக்கு சட்டம் இருக்குது அதிகாரிகள் இருக்கிறாங்க எல்லாமே இருக்கு மூன்று மாதத்துல எடுக்கலாம் எடுத்தாதான் உண்மையான சமூக நீதி பேசுகின்ற எந்த ஆட்சி இருந்தாலும் அவங்களுக்கு கிடைக்காத மக்களுக்கு கொடுக்க வேண்டும் இதுதான் சமூக நீதி ஏதோ ஒரு சமுதாயமோ பல சமுதாயம் ரெண்டு மூணு சமுதாயம் எல்லா இடத்தையும் எல்லா வேலையிலும் எல்லா கல்வியும் தட்டிச் செல்வது அது சமூக அநீதி அது அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தமிழக அரசு உடனடியாக இங்கே எடுத்தால்தான் இது போன்ற புள்ளி விவரங்கள் சேகரிக்க முடியும் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை நாம் உச்சநீதிமன்ற வழக்கு இருக்கிறது அதை பாதுகாக்க வேண்டும் என்றால் தமிழ்நாடு அரசு கணக்கெடுப்பு நடத்தி சமர்ப்பித்தால் சமர்ப்பித்தால்தான் அதை பாதுகாக்க முடியும் அதனால் இதை மாநில அரசு உடனடியாக எடுக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே பெண்கள் பாதுகாப்பு மது ஒழிப்பு போதைப் பழக்கம் ஒழிப்பு ஆஹ் அது போன்ற வளர்ச்சி திட்டங்களை சார்ந்த இந்த மாநாடு நடைபெறும் கடந்த ஒரு மாதத்துல வந்து ஐந்து மாணவ மாணவர்கள் தமிழ்நாட்டை வந்திருக்கின்றார்கள் நீட்டு நாடு எவ்வளவு பெரிய அநியாயம் பிள்ளைகள் எல்லாம் இழக்கிறது ஒரு தேர்வுக்காகவா நீட்டு தேர்வு நிச்சயமா வந்து சமூக நீதிக்கு எதிரானது கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரானது அந்த மனநிலை மிக மோசமான இருக்கின்ற பிள்ளைகள் அது அதுக்கு இன்னொரு காரணம் பெற்றோர்கள் ஒரு காரணமா இருக்கு பெற்றோர்கள் கொடுக்கிற அழுத்தங்கள் வந்து ஐயோ நான் நீட்ல பாஸ் பண்ணலாம் அப்புறம் எங்க அப்பா அம்மாவுக்கு வந்து பதில் சொல்லணும்னு அந்த ஒரு பயத்திலையும் இது போன்ற இந்த வய இந்த பருவத்துல பள்ளி பருவத்துல தற்கொலை செய்கின்ற மனநிலைக்கு தள்ளி செல்கின்ற அந்த போக்கு வந்து நிச்சயமா இருக்கக்கூடாது என்றால் அந்த மாணவர்கள் வந்து ஃப்ரீயா போய் படிச்சுட்டு எழுதிட்டு வரணும் ஆனா நீட்டு என்பது அகற்ற வேண்டும் பாட்டாளி மற்றும் கொள்கை என்னன்னா நீட்டு தேவையில்லை